திருமதி நிர்மலா திருமதி வனிதா திரு ஜெகநாதன் திருமதி குருவம்மாள் திரு துரை திருமதி கே அம்மு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரிய தலைவர் அவர்கள் நன்றியுரை கூறுவார்கள் தமிழ்நாட்டில் வாழும் லட்சக்கணக்கான நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி கலைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் துவங்கப்பட்ட தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்திற்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறகு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து நாட்டுப்புற கலைஞர்களுக்கான நலத்திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்திட வழிவகை செய்து கொடுத்ததற்காகவும் ரூபாய் ஐம்பது லட்சம் தொகைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு கலைஞர்களில் பத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் அவர்களது மரபுவினருக்கு கல்வி உதவித்தொகை திருமண நிதி உதவி மூக்கு கண்ணாடி நிதி உதவி இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு சடங்கு நிதி உதவிகளை வழங்கி சிறப்பித்துள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம் சார்பாக எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தெரிவித்துக் கொள்கிறோம்